நாம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை சொந்தக்காரங்க கிட்டேயோ பேசும்போது பெரும்பாலான நேரங்களில் நம்ம வார்த்தைகளை யோசிச்சு பேசுறதே இல்லை. எல்லாத்தையும் வளவலன்னு பேசி முடிச்சிருவோம். எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு யோசிக்கவே மாட்டோம். எல்லாம் பேசி முடிஞ்சதுக்கப்புறம் ஐயையோ அவசரம் கொடுக்க மாதிரி அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டோமேன்னு வருத்தப்படுவோம். ஆனால் it's too late. நாம் சொன்ன அந்த விஷயத்தால பின்னாடி நமக்கு பலவிதமான மோசமான விளைவுகள், நஷ்டங்கள், சோகங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கு. அதனால இந்த வீடியோல நீங்க யார்கிட்டையுமே சொல்லக்கூடாத ஒன்பது ரகசியங்கள் பத்தி தான் ஒரு சின்ன அழகான கதை மூலமா சொல்ல போறேன். இத கடைசி வரை கேட்டு கடைபிடிச்சிங்கன்னா உங்க வாயில உள்ள சனியை கட்டுப்படுத்தலாம். அதனால வர பிரச்சனைகளை தவிர்த்து நிம்மதி மற்றும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். Welcome to my channel and நான் உங்கள் அன்பான ஐஷு. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்லணும். நம்ம வீடியோ பார்க்குற தொண்ணூத்தெட்டு சதவிகிதம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு மேன்மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோக்களை கிரியேட் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனை கிரியேட் பண்ணும். இதனால நம்ம வீடியோ பல பேருக்கு சென்றடைஞ்சு அவங்களோட வாழ்க்கையிலையும் அது ஏதாவது ஒரு விதத்துல உபயோகமா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போயிடலாம். ஒரு அழகான மலை பிரதேசத்துல ஒரு வயதான தாத்தா வாழ்ந்துட்டு வந்தாரு. பல வருடங்களுக்கு முன்னாடி அவர் ஒரு உளவியலாளரா இருந்தாரு. சில பல காரணங்களால அவர் பார்த்த வேலையை விட்டுட்டு நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் இந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாரு. ஆனாலும் மக்கள் அவரை சந்திக்கிறத நிறுத்தல. தன்னோட பிரச்சனைகளை பத்தி சொல்லி அதற்கு தீர்வு கேட்க அந்த கிராமத்துக்கே போய் அவரை சந்திச்சுட்டு தான் இருந்தாங்க. இப்படியே நாட்கள் ஓட ஒரு இளைஞன் ரொம்ப சோகத்தோடையும் கண்கள்ல கண்ணீரோடையும் அந்த தாத்தாவை சந்திக்கிறதுக்காக வரான். அவர்கிட்ட இப்படி சொல்றான், ஐயா, நான் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய செல்வந்தனா இருந்தேன். என்கிட்ட காசு, புகழ், அழகான மனைவி, பிள்ளைகள்னு சந்தோஷமா வாழ்ந்தேன். ஆனா அது ரொம்ப நாள் நீடிக்கல. யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல. என் மனைவி என் கூட சண்டை போட்டுட்டு என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டா. என் பிள்ளைகளும் அவ கூட போயிட்டாங்க. என்கிட்ட இருந்த செல்வங்களும் கரைஞ்சு போயிடுச்சு. அதை பார்த்த மக்கள் எல்லாரும் எனக்கு பின்னாடி கிண்டலும் கேலியும் பண்ணி சிரிக்கிறாங்க. எனக்கு இப்போ வாழ்க்கையில அடுத்ததா என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்றான். அதுக்கு அந்த தாத்தா இப்படி சொல்றாரு, உன்னோட இந்த கவலைக்கு காரணம் வெறும் சொத்துக்கள் இழந்ததால மட்டும் இல்ல, உனக்கு யார்கிட்ட எந்த விஷயத்த சொல்லணும் எந்த விஷயத்த மறைக்கணும்னு தெரியாததால தான். ஒன்னும் கவலைப்படாத, நான் இப்போ உனக்கு ஒன்பது விஷயங்களை சொல்றேன். அதை யார்கிட்டையும் சொல்லாம கடைபிடிச்சிட்டு வா. உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் திரும்ப உனக்கே கிடைக்கும்னு சொல்றாரு. அந்த இளைஞனும் ஆர்வத்தோட அந்த அறிவுரைகளை கேட்க தயாராகிறான். விஷயம் ஒன்று, உன் குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைய உன்னோட நண்பர்கள்கிட்டயோ சொந்தக்காரங்க கிட்டயோ அக்கம் பக்கத்து வீட்டிலேயோ சொல்லவே கூடாது. இதனால குடும்பத்துக்குள்ள இன்னும் ரெண்டு பிரச்சனை தான் அதிகமாகுமோ ஒழிய அதற்கான தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற கணவன் மனைவி பிரச்சனைய அவங்க வெளியே போய் சொன்னா இதனால ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, இதை கேட்குறவங்க நம்ம முன்னாடி சோகமாக கேட்குற மாதிரி கேட்டுட்டு பின்னாடி மற்றவங்க கிட்ட போய் ஒன்றை ஒம்போதா சொல்லி புரளி பேசுவாங்க, கேலி பண்ணி சிரிப்பாங்க. இன்னொன்று, உங்களுக்கு தப்பான அறிவுரைகளை சொல்லி அதை கேட்டு நீங்கள் கடைபிடிச்சு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை இன்னும் அதிகமாயிடும். அதனால தான் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை குடும்பத்துக்குள்ளே மட்டுமே தான் பேசி சரி பண்ணணும், வெளியே அதற்கான தீர்வை தேடக்கூடாதுன்னு. இரண்டாவது விஷயம், உங்களோட சொத்து பற்றியும் வருமானத்தை பற்றியும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறத எல்லார்கிட்டையும் சொன்னீங்கன்னா அதில் ஒரு சில பேர் பொறாமப்படுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் இதுதான் சாக்குன்னு வந்து கடன் கேட்டுட்டே இருப்பாங்க. நீங்க கடனா பணத்தை கொடுத்தாலும் உங்ககிட்ட தான் நிறைய பணம் இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கின பணத்தையும் திரும்ப கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க கடனே கொடுக்கலன்னா உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. இதை தாண்டி நீங்க கம்மியா சம்பாதிக்கிறத எல்லார்கிட்டயும் சொன்னீங்கன்னா உங்களை இலக்காரமா பார்ப்பாங்க. நேரடியாவோ மறைமுகமாவோ உங்களை பத்தி கீழ்த்தரமா பேசி சிரிக்கவும் செய்வாங்க. குடும்பத்துக்குள்ள கூட கணவனோ அல்லது மனைவியோ ஊதாரித்தனமா செலவு செய்யறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கூட உங்க உண்மையான வருமானத்தை சொல்லவே கூடாது. மாறாக உங்க துணை சரியான முறையில குடும்பத்தை நடத்துறாங்கன்னா நீங்க தாராளமா உங்க வருமானத்தை பத்தி அவங்க கிட்ட சொல்லலாம். மூன்றாவது விஷயம், உங்களோட ரகசியங்களை உங்ககிட்ட மட்டுமே வச்சுக்கணும். அதை உங்க நண்பன் கிட்ட சொன்னீங்கன்னா அதை அவன் நல்லபடியா கேட்டுப்பான். ஆனா நாளைக்கே சில பல காரணங்களால அவன் உங்களோட எதிரி ஆயிட்டா உங்களோட ரகசியங்களே உங்களுக்கு எதிர்ப்பா பயன்படுத்தி உங்களை பயமுறுத்தி உங்களை பயன்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி யார் கூடயாவது தொடர்புல இருந்தீங்கன்னா அதை உங்க வாழ்க்கை துணை கிட்ட சொல்லாம தவிர்ப்பது நல்லது. வரப்போற வாழ்க்கை துணை கிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு உண்மையா இருக்கணும்னு நினைச்சு நம்ம எல்லாத்தையும் சொல்வோம். ஆரம்பத்துல இதெல்லாம் நல்லபடியா போனாலும் பின்னாடி உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்தா உங்களோட ரகசியங்களை வச்சு உங்களை சந்தேகப்படுவாங்க, இல்ல காயப்படுத்துவாங்க, இல்ல பிளாக்மெயில் கூட பண்ணுவாங்க. அதனால ஒரு சில ரகசியங்கள் மட்டும் எப்பவுமே உங்ககிட்ட மட்டுமே இருக்கணும். நான்காவது விஷயம், உங்களோட கடந்த கால தவறுகள் பத்தியும் எதிர்கால திட்டத்தை பத்தியும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. மனுஷனா பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு இடத்துல பெரிய தப்பு பண்ணியிருப்போம். அதை நம்ம உணர்ந்துட்டோம்னா அதுல இருந்து பாடத்தை கத்துக்கிட்டு அந்த தப்பை திரும்ப பண்ணாம வாழ்க்கையில முன்னோக்கி போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நாம தப்பை மற்றவங்க கிட்ட சொன்னோம்னா அது அவங்களுக்கு நம்ம மேல ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்கும். நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையும் அவங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்களோட மனசை நம்மளால மாற்றவே முடியாது. நம்மளோட எதிர்கால திட்டத்தை எல்லாத்தையும் மற்றவங்க கிட்ட சொன்னோம்னா அதை கேட்டு பொறாமப்படுறவங்க சில பேர் இருப்பாங்க. நாம திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அதை பார்த்து கலாய்ச்சி சிரிக்க பல பேர் இருப்பாங்க.
இன்னும் சில பேர் உங்க வளர்ச்சியை தடுக்க பலவிதமான தடங்கல்களையும் உருவாக்குவாங்க. இதனால தான் எல்லார்கிட்டையும் சொல்லப்பட்ட திட்டம் பெரும்பாலான நேரங்கள்ல தோல்வி அடைஞ்சிடுது. ஐந்தாவது விஷயம், உங்களோட பலத்தை பத்தியும் பலகீனத்தை பத்தியும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. உங்களோட பலகீனம் பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுன்னா அதை பயன்படுத்தி உங்களை சுலபமா தோக்கடிச்சிருவாங்க. இல்லைன்னா அதை வச்சு உங்களை கிண்டல் கேலி பண்ணி காயப்படுத்துவாங்க. உங்க பலத்தை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா அது தேவையில்லாத போட்டி பொறாமைகள் உருவாக்கும். அதனால பலவிதமான பிரச்சனைகளும் உருவாகும். இதனாலதான் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கணும்னு. ஆறாவது விஷயம், உங்களோட அவமானங்களை பத்தி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஏன்னா அதுல சில பேரு உங்களை பத்தி பின்னாடி இழிவா பேசி கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க. இன்னும் ஒரு சில பேரு உங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போது அதை பத்தி பேசி மேலும் உங்களை அவமானப்பட வைப்பாங்க. அதனால உங்களை யாராவது அவமானப்படுத்தினா அதை அந்த இடத்துலயே ரெண்டுல ஒண்ணு என்னன்னு பார்த்து கவனிங்க. அப்படி பண்ண முடியலன்னா அதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்லி புலம்பாம உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. ஏழாவது விஷயம், நெகட்டிவ் எண்ணங்களை எல்லார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க நெகட்டிவா பேசும்போதும் புலம்பும் போதும் கேட்கறவங்க பாவமா கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்க மனசுக்குள்ள நீங்க ஒரு புலம்பல்வாதி, எப்ப பார்த்தாலும் குறை மட்டும்தான் பேசுவீங்கன்னு உங்களுக்கு ஒரு முத்திரை குத்திடுவாங்க. உங்களுக்குள்ள வேற எந்த நல்ல குணங்களுமே இல்லைன்னு நினைச்சிடுவாங்க. அதை பத்தி பின்னாடி மத்தவங்க கிட்ட புரளியும் பேசுவாங்க. இதனாலதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மத்தவங்க கிட்ட பேசும்போது எப்பவுமே நல்ல விஷயங்களை பத்தி மட்டும்தான் பேசணும்னு. எட்டாவது விஷயம், உங்களோட எதிரிகள் யார், நண்பர்கள் யாருன்னு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஏன்னா எதிரிகளுக்கு உங்களோட எதிரி யாருன்னு தெரிஞ்சிட்டா அவங்க கூட கை கோர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு எதிர்ப்பா திட்டம் தீட்டுவாங்க. உங்களோட எதிரிக்கு உங்கள் நண்பன் யாருன்னு தெரிஞ்சிட்டா அவங்க கிட்ட உங்களை பத்தி தப்பான புரளிகள் பேசி உங்களுக்கு எதிர்ப்பாவே அவங்கள திருப்பி விட்டுருவாங்க. ஒன்பதாவது விஷயம், நீங்க பண்ற உதவிகளை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா மத்தவங்க நீங்க பெருமைக்காக தான் இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி இதையெல்லாம் வெளியே சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளேயே ஒரு தற்பெருமைன்றது கூடிக்கிட்டே போகும். இதனாலதான் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, ரகசியமா பண்ற தான தர்மத்துக்கு மட்டும்தான் புண்ணியம் சேரும்னு இந்த ஒன்பது விஷயங்களையும் சொல்லி முடிக்கிறாரு அந்த தாத்தா. இதையெல்லாம் கேட்ட அந்த இளைஞனுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. நம்ம வாழ்க்கையில நம்மளை விட்டு எல்லாம் போனதுக்கு காரணம் நம்ம விதி மட்டும் இல்ல, நம்மளோட அறியாமையும் சேர்ந்துதான்னு. ஒரு புத்துணர்ச்சியோட அந்த தாத்தாவுக்கு மிகப்பெரிய நன்றியை சொன்ன இந்த இளைஞன் தாம் பெற்ற ஞானத்தோட தன்னோட வாழ்க்கையை மறுபடியும் கட்டமைக்க தன்னம்பிக்கையோட நடை போட்டுட்டு போறான். ஸோ மக்களே, இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு அமைதிதான் வெற்றிக்கான மிகப்பெரிய ஆயுதம்னும், எப்போ யார்கிட்ட எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் நீங்களும் கடைபிடிச்சு நிம்மதி மற்றும் சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி பயணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.